அனைவருக்கும் வணக்கம். சிறந்த கலைஞர்கள், தொழிலதிபர்கள், விளையாட்டு வீரர்கள், விஞ்ஞானிகள் இவங்கெல்லாம் எப்படி உருவாகுறாங்க? ஒரே நாளில் வந்துடுறாங்களா? கண்டிப்பாக இல்லை. சிலரால் வாழ்க்கையில் வெற்றி அடைய முடியுது, சிலர் அவங்கள பார்த்து பிரமிச்சு நிற்கிறோம். எதனால இப்படி? ஒரு வயலின் வித்வான் ஒருத்தர் இருந்தார். அவரு ரொம்ப மிகப்பெரிய மேதை. ஒருத்தர் வயலின் கற்றுக்கணும் அப்படின்றதுனால அவர்கிட்ட போய் கேட்டார், நான் உங்களோட சிஷ்யனாக மாறணும், உங்ககிட்ட நான் வயலின் கற்றுக்கிட்டு உங்களை மாதிரியே நானும் பெரிய ஆளாக வந்து சாதிக்கணும் அப்படின்னு சொன்னார். உடனே இந்த மேதை வந்து சரி அப்படின்னு சொன்னார். உடனே அந்த கற்றுக்க வந்த சீடர் கேட்டார், நான் என்ன பண்ணணும்? பத்து மணி நேரம் பயிற்சி பண்ணணும் அப்படின்னு சொன்னார். வந்தவருக்கு ரொம்ப ஆச்சரியமாயிடுச்சு. பத்து மணி நேரம் போதுமா? அப்போ நீங்கள் பத்து மணி நேரம் நான் வந்து உங்ககிட்ட பயிற்சி எடுத்துக்கிட்டேன்னா உங்களை மாதிரி மேதை ஆயிடலாமா அப்படின்னு சொல்லி கேட்டார். உடனே அந்த வயலின் மேதை சொன்னார், இரு இரு, அவசரப்படாத, நான் இன்னும் சொல்லி முடிக்கல. பத்து மணி நேரம் தொடர்ச்சியாக பத்து ஆண்டுகள் பயிற்சி பண்ணணும் அப்படின்னு சொன்னார். அப்போதான் இவருக்கு புரிஞ்சது, ஓ, வெற்றின்றது அவ்வளோ எளிதில் வராது, நம்ம அதுக்காக கடினமாக உழைக்கணும் போல இருக்கு அப்படின்னு சொல்லி அந்த கற்றுக்க வந்த சீடர் வந்து நினச்சார். இது வயலினுக்கு மட்டும்தானா? அப்படிலாம் கிடையாது. எந்த விஷயமா இருந்தாலும் சரி, நம்ம இன்னைக்கு பல பேரை பார்த்துருக்கோம். சாதிச்ச நபர்கள் நிறைய பேரை நம்ம கண் கூட பார்க்குறோம். நமக்கு தெரிஞ்சே அவங்க வந்து ஒரு மிடில் கிளாஸ் லெவலில் இருப்பாங்க. ஒரு சர்டன் பீரியடுக்கு அப்புறம் அவங்க லைஃப்பில் ஒரு டாப் பொசிஷனுக்கு போயிருப்பாங்க. எப்படி அவங்களால முடியுது, நம்ம அவங்கள பார்க்குற நிலமையில இருக்கோம் அப்படின்னா ஒன்றுமே கிடையாது. அவங்களோட ஃபோக்கஸ், நான் இதை செய்யணும் அப்படின்னு அவங்களுக்கு ஒரு கோல் செட் பண்ணியிருக்காங்க இல்லையா, அந்த கோல் அதை நோக்கின அவங்களோட கன்சிஸ்டண்ட்டான ட்ராவல், அதை எந்த காரணத்துக்காகவும் எந்த பிரச்சனைக்காகவும் அதுலேருந்து அவங்க விலகிறதில்லை. நம்ம சாதாரணமாக சக்ஸஸ் பீப்புள் யாராவது ஒருத்தர், ரொம்ப ஹைஃபை பீப்புளெலாம் வேண்டாம், ஓரளவுக்கு வாழ்க்கையில் வெற்றி பெற்றவர்களை நம்ம பேட்டி எடுத்தோம்னா, இல்லை அவங்கக்கிட்ட நம்ம பேசுனோம்னா, அவங்களோட ஹிஸ்ட்ரியை நம்ம கேட்டோம்னா தெரியும், அது வந்து அவ்வளவு ஈஸியான விஷயம் கிடையாது. அதுக்காக அவங்க நிறைய தியாகம் பண்ணியிருப்பாங்க, நிறைய கஷ்டப்பட்டிருப்பாங்க.
நிறைய போராடி இருப்பாங்க, நிறைய வலிகள் வேதனைகள் இருந்திருக்கும். ஆனாலும் அவங்க அந்த சக்ஸஸ் ஆகணுன்ற ஒரு விஷயத்தில் ஸ்ட்ராங்காக இருந்ததுனால தான் அந்த பயணத்தை அவங்களால மேற்கொள்ள முடிஞ்சுது, அதில் வெற்றி அடைய முடிஞ்சுது. நம்மள நிறைய பேருக்கு அந்த குறிக்கோள் இருந்ததுன்னா கூட ஒரு ஸ்டேஜில் என்ன பண்ணுறோம், அந்த கஷ்டங்கள், வலிகள், பிரச்சனைகள், தடைகள், தடங்கல்கள் இதெல்லாம் வரும் பொழுது கொஞ்சம் பின்வாங்கிடும். அந்த பின்வாங்குற நேரத்தில் அதை ஓவர் கம் பண்ணி போகிறவங்கெல்லாம் சக்ஸஸ் ஆகிடுறாங்க. ஒரு நல்ல குளிர்காலம், குளிர்காலத்தில் எல்லை பாதுகாப்பு வீரர்கள் இருக்காங்க இல்லையா, இராணுவ படையினர். அந்த இராணுவ படையினர் இருக்கக்கூடிய இடத்துக்கு ஒரு நபர் பேட்டி எடுக்கிறதுக்காக போகிறார். பத்திரிகையாளர் ஒருத்தர் பேட்டி எடுக்கிறதுக்கு போகிறார். ஒரு வீரர் அந்த குளிரில் வெளியில் நின்று அந்த பனியில் நின்றுட்டு இருக்கார். அப்போது அந்த பத்திரிகையாளர் அந்த வெளியில் நின்ன இராணுவ வீரரை பார்த்து கேட்குறார், ஒருவேளை நான் கடவுளாக இருந்து இந்த நிமிஷம் உனக்கு நீ கேட்குற வரத்தை நான் கொடுக்குறேன் அப்படின்னு சொன்னால் நீ என்ன வரம் கேட்ப அப்படின்னு கேட்டார். நானாக இருந்தால் என்ன தெரியுமா கேட்டிருப்பேன்? ஐயோ இந்த பனி குளிரெல்லாம் வேண்டாம், நான் ஊருக்கே போயிடுறேன். நான் ஊருக்கு போனால் வாழறதுக்கு ஒரு வீடு, வெளியில் போகிறதுக்கு ஒரு காரு, செலவுக்கு கொஞ்சம் பேங்க் பேலன்ஸு, இதெல்லாம் இருந்தால் போதும் தான் நான் கேட்டிருப்பேன். நீங்கள் என்ன கேட்டிருப்பீங்கன்னு எனக்கு தெரியாது. ஆனால் அந்த வீரர் என்ன தெரியுமா கேட்டார், இராணுவ வீரர் என்ன தெரியுமா கேட்டார்? நாளைய பொழுதை கேட்பேன் அப்படின்னாரு. எவ்வளோ ஒரு ஆழமான ஒரு வார்த்தை பாருங்களேன். இப்போ நான் காரு, வீடு, பேங்க் பேலன்ஸு எல்லாம் இருந்து ஒருவேளை என்னோட வாழ்நாள் இன்னியோட முடிஞ்சதுன்னா அதெல்லாம் இருந்து என்ன பலன் இருக்குது? யாரோ அனுபவிக்க போகிறாங்க, அதனால எனக்கு என்ன வந்தது? ஆனால் எனக்கு என்ன தேவை அப்படின்னு அந்த இராணுவ வீரர் தெளிவாக நாளைய பொழுதை கேட்பேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அப்போ நம்ம ஒரு விஷயத்தை அனுபவிக்கணும்னா கூட நமக்கு நாளை அப்படின்ற ஒரு நாள் இருக்கு, ஒரு நாள் இருக்கணும். அந்த நாளோட இம்பார்ட்டன்ஸை ரொம்ப அழகாக அந்த ஒரு வார்த்தையில் அவர் சொல்லிட்டார். அப்போ நாளை அப்படின்ற பொழுது எப்படி உருவாக்க முடியும்? யார் உருவாக்க முடியும்? யாரும் உருவாக்க மாட்டாங்க. நம்மளே தான் உருவாக்கிக்கணும். நம்ம காத்திருந்தா பொழுது வராது. நமக்கு நாளைக்கு அப்படின்ற ஒரு பொழுது வேணும் அப்படின்னு நினச்சோம்னா நம்ம இன்றைக்கே அந்த நாளைய பற்றி கொஞ்சம் சிந்திக்கணும். அதுக்காக கடவுள்கிட்ட பிரார்த்தனை பண்ணணும். அதை பற்றி நம்ம முழு மனசோட நாளைய பொழுது இப்படி தான் இருக்க போகுது, நம்ம அதில் புதுசாக ஒரு விஷயத்த செய்யணும் அப்படின்னு நம்ம மனசுக்குள்ளே அதை பதிய வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம இறங்கினோம்னா கண்டிப்பாக நாளைய பொழுது நமக்கும் உண்டு. அது நல்லதாகவே இருக்கும். நன்றி, வணக்கம்.